துயிலடை பாசுரங்களில் உள்ளே தூங்குகிற பெண்ணை வெளியிலே நிற்பவர்கள் அழைக்கிறார்கள், எழுப்புகிறார்கள். அந்த வகையில் ஒரு வீட்டுக்கு போய் நின்றார்கள். அங்கே தூங்குபவள்கிட்ட வெளியில பறவைகளின் சத்தம் உனக்கு கேட்கவில்லையா, புள்ளும் சிலம்பினகான் என்று கூப்பிட்டார்கள். அடுத்ததாக இன்னொரு வீட்டுக்கு போனார்கள். அந்த பெண்ணிடத்தில் பார், பறவையெல்லாம் எவ்வளவு சத்தம் போடுகிறது, கீசு கீசென்று ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்கவில்லையா என்று அவளை கூப்பிட்டார்கள். இப்போது அடுத்த வீட்டுக்கு வந்தார்கள். அங்கேயும் ஒரு பெண் தூங்கிக் கொண்டிருக்கிறாள். அவளை அழைக்கிறார்கள். வெளியில் நடக்கக்கூடிய விஷயங்களை இன்னும் கொஞ்சம் அதிகமாக சொல்கிறார்கள். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான், மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து நின்னை கூவுவான் வந்தோம், கோது கலமுடைய பாவாய், கோது கலமுடைய பாவாய். நாம் யாரை பாடுகிறோம் தெரியுமா? பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேமித்தால் ஆவா என்று ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய். இந்த துயிலடை பாசுரங்கள்லாம் ஒரு அழகை பார்க்கலாம். விடிகாலை பொழுதில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை ஒவ்வொன்றாக சொல்லி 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 இப்படியெல்லாம் வெளியில் நடந்து கொண்டிருக்கிறது, அம்மா நீ எழுந்து வா. இப்ப என்ன சொல்லுகிறார்கள்? கிழக்கு வானம் வெளுத்து விட்டது, கீழ்வானம் வெள்ளென்று. இந்த கிராமப்புறத்துலலாம் சொல்லுவார்கள், கிழக்கு வெளுத்து விட்டது, காலை பொழுது விடிந்து விட்டதுன்னு சொல்றதுக்கே வழக்கமாக கிராம பகுதிகளில் சொல்லக்கூடிய ஒரு சொலவடை கிழக்கு வெளுத்து விட்டது. கிழக்கு வெளுத்து விட்டது, இன்னமும் நீ தூங்குகிறாயே, கீழ்வானம் வெள்ளென்று. இளைஞர்களுக்கு தெரிய வேண்டும்ங்கிறதுக்காக சொல்கிறேன். கீழ் மேல் அப்படின்னு ரெண்டு வார்த்தைகளை இன்னைக்கு பயன்படுத்துகிறோம். நாம் என்ன நினைக்கிறோம்னா, கீழ்னு சொன்னால் கீழே இருக்கிறது, மேல்னு சொன்னால் மேலே இருக்கிறது.
ட்ரெடிஷன் அப்படி இல்லை. நாம் இப்போ இருக்கிற இடம் வெஸ்ட் மாம்பலம் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லிடுவோம். நீங்கள் பழைய டாக்குமெண்ட்ஸை பாருங்கள், மேல மாம்பலம் தான் இது. மேற்கு மாம்பலம்னு அப்பெல்லாம் சொல்ல மாட்டார்கள், மேல மாம்பலம். மேலன்னு சொன்னால் மேற்கு, கீழன்னு சொன்னால் கிழக்கு. கீழை நாடுகள் அப்படின்னா கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகள்னு அர்த்தம். கீழ்வானம் அப்படின்னா கிழக்கு வானம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான். கிழக்கு வானம் வெளுத்து விட்டது, பொழுது விடிந்து விட்டது, பொழுது விடியப் போகிறது, இன்னமும் நீ தூங்குகிறாயே அப்படின்னு உள்ள இருக்கக்கூடியவளை கூப்பிடுகிறார்கள். அவ எப்படிப்பட்டவன்னு கேட்டால் கோது கலமுடைய பாவாய். குதூகலம்னு ஒரு வார்த்தை சொல்கிறோமா இல்லையா, அந்த குதூகலம் தான் கோது கலம். உனக்கு கிருஷ்ணன் பேரை சொன்னாலே குதூகலம் தானே. இத்தனை நாள் இவர்களோடு இருந்த பெண் அவ எப்படிப்பட்டவன்னா கண்ணான்னு சொல்லிட்டா போகிறோம், சந்தோஷமாக இருக்கக்கூடியவள், குதூகலமாக இருப்பவள். உனக்கு கண்ணன்னு சொன்னாலே சந்தோஷம். இப்போ நாங்கள் கண்ணனை பாடுகிறோம், ஆனால் நீ உள்ள தூங்குகிறாயே, அது எப்படி? எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து. அம்மா எல்லாரும் புறப்பட்டுட்டார்கள், எல்லாரும் நாங்களும் பாவைக்களத்திற்கு போகிறோம்னு சொல்லி போய்விட்டார்கள். அவர்களெல்லாம் போய்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அவர்களை தடுத்து நிறுத்தி போகாதேன்னு சொல்லி இங்கே வந்து நிற்கிறோம். நீ மாத்திரம் உள்ள தூங்குற, நீ எழுந்து வந்து எங்களையெல்லாம் வழிநடத்தி கொண்டு போக வேண்டும். மிக்குள்ள பிள்ளைகளும் போகாமல் காத்து. மிச்சம் இருக்கக்கூடியவர்கள் ஒரு செட்டு போயாச்சு, மிச்சம் இருக்கக்கூடியவர்களை போகாமல் இங்கே தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். உன்னை அழைத்து கொண்டு போவதற்காக வந்திருக்கிறோம். டிப்பிக்கலாக ஒரு வீட்டில் கடைசியாக புறப்படக்கூடியவர்களை அப்படித்தானே சொல்லுவோம், ஒன்றை அழைச்சின்னு போகிறதுக்காக நிற்கிறோம், நீயும் வா. குதூகலமாக இருப்பவளே, மகிழ்ச்சி நிறைந்த பெண்ணே, புறப்பட்டு வா. நாங்கள் யாரை பாட போகிறோம் தெரியுமா? நாங்கள் யாரை பாடி இந்த நோன்பு நோற்றா என்ன கிடைக்கும் தெரியுமா? மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவன். மான்னு சொன்ன குதிரைன்னு அர்த்தம். ஒரு ராட்சசன் குதிரையாக வந்து நின்னான். கேசின்னு பேர் அவனுக்கு. அந்த குதிரையோட விளையாடுற மாதிரி விளையாடி அந்த குதிரையோட மேல் தாடையை பிடிச்சி கீழ்த்தாடையை பிடிச்சி அப்படி அந்த வாயை இழுத்தான். ரெண்டு தாடைகளையும் இழுத்தான் கண்ணன். ஒரு லெவலுக்கு மேலே எப்படி வாயை பிளந்து கொண்டே போனால் அந்த கேசி என்கிற அரக்கன் இறந்து போனான். மா வாய் பிளந்தானை.
மான்னு சொன்னால் இன்னொரு அர்த்தம் உண்டு, பறவை. பெருசாக இருக்கிற பறவைக்கு மா அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. அந்த பறவையாக ஒருத்தன் வந்தான், இன்னொரு அசுரன், அவனுக்கு பகாசுரன்னு பேர். அவனையும் அதே மாதிரி அலகுகளை பிடிச்சு மாவாய் பிளந்தானை, கேசினும் எடுத்துக்கலாம், இல்லை அந்த குதிரையினும் எடுத்துக்கலாம், பறவையினும் எடுத்துக்கலாம். இரண்டு விதத்திலேயும் அந்த அரக்கர்களை ஒன்றுமில்லாமல் செய்த அந்த கண்ணன் புகழை பாடுகிறோம். மல்லரை மாட்டிய தேவாதி தேவன். கம்சன் ஒரு ஒரு ராட்சசனா அனுப்பினான். வரிசையாக ராட்சசர்கள் வந்தார்கள். பூதனை முதல்ல வந்தா, சகடாசுரன் வந்தான், ஒருத்தன் கண்ணுக்குட்டியாக வந்து நின்னான், வத்சாசுரன்னு பேர். இன்னொருத்தன் விளாங்குலையாக தொங்கினான், ஒருத்தன் மருத மரமாக நின்னான், ஒருத்தன் பாம்பாக இருந்தான் அகாசுரன், ஒருத்தன் குதிரையாக வந்தான், ஒருத்தன் பகாசுரன்னு கொக்காக வந்தான். ஒருத்தனாவது திரும்பி போனானா? இந்த ராட்சசர்களில் ஒருத்தனாவது திரும்பி போனானா? ஒருத்தன் கூட திரும்பி போகலை. கம்சனுக்கு கொஞ்சம் பயம் வந்திருக்கணுமா இல்லையா? ஒருத்தன் கூட திரும்பி வரலையே அப்படின்னா அந்த குழந்தை சாதாரண குழந்தை இல்லைன்னு கம்சன் நினச்சிருக்கணுமா இல்லையா? ஆனால் கம்சன் கொஞ்சம் தைரியமாக இருந்தான். அவன் தைரியமாக இருந்ததற்கு ஒரு காரணம். அவனுக்கு என்ன தைரியம்னா, என்கிட்ட முஷ்டிகன் இருக்கான், சானூரன் இருக்கான். முஷ்டிகனும் சானூரனும் இருக்கிற வரையில் என்னை ஒருத்தரும் ஒன்றும் பண்ண முடியாது. அவர்கள் ரெண்டு பேரும் என் பக்கத்தில் இருக்கிறார்கள். ரெண்டு பேரும் ரெஸ்லர்ஸ், மல்யுத்த வீரர்கள். யாகசாலைக்கு கண்ணனை வரவழைப்பதற்காக அக்ரூரரை அனுப்பி கண்ணனை வரவழைத்தான் கம்சன். 11 வயசு அப்போ கண்ணனுக்கு. அது வரைக்கும் மதுரை பக்கம் எட்டி பார்க்கல. கம்சன் என்னானாங்கிறத பற்றி குழந்தை கண்ணன் கவலையே படலை. அப்படியே விட்டிருந்தா கவலையே பட்டிருக்க மாட்டான். அவன் பாட்டுக்கு மாட்டுக்கு பின்னால் கண்ணுக்குட்டிக்கு பின்னால் போயிருப்பான். நாரதர் பார்த்தார், இவன் இப்படியே இருந்தான்னா மாட்டோடையே விளையாடுவானே, இவன் வந்த வேலை கம்சனை அழிக்கிறது தானே, அதை ஏதாவது பண்ண வைக்க வேண்டாமான்னு நாரதர் தான் வந்து கம்சன்கிட்ட சொல்லி, அப்பா உன்னோட பகைவனை எப்போவுமே வெளியில் விட்டு வைக்கக்கூடாது, ரைட் அண்டர் your nose வச்சுக்கணுமாக்கும், நீ பக்கத்துலேயே கூப்பிட்டு வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்து, அப்பத்தான் கம்சன் கண்ணனை மதுரைக்கு வரவழைத்தான். அப்படி வரவழைக்கும் போதும் கம்சனுக்கு என்ன தைரியம்னா, யாகம் நடத்துவோம், யாகத்துக்கு வரா மாதிரி வரட்டும், யாகசாலை வாசல்ல குவலையா பீட்டம் நிற்கும், அந்த குவலையா பீட்டத்துக்கு சொல்லி வச்சுருந்தான், இந்த வாசனை வந்ததுன்னா மிதிச்சிடு.
குவலையா பீட்டத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணான் கண்ணன். குவலையா பீட்டம் ஃபெயில் ஆச்சுன்னா அடுத்தது இன்னொரு பிளான் பி ரெடியாக வச்சுருந்தான். பிளான் ஏ குவலையா பீட்டம். அந்த குவலையா பீட்டம் ஃபெயில் ஆச்சுன்னா இங்கே ஒரு ரெஸ்லிங் மேட்ச் நடக்கிற மாதிரி நடக்கும் யாகசாலையில், மார்ஷியல் ஆர்ட். அந்த ரெஸ்லிங் மேட்ச்சில் இவர்களெல்லாம் ரெசில் பண்ணுவார்கள். அப்புறம் அந்த ரெஸ்லர்ஸில் ஒருத்தன் என்ன பண்ணுவான், கண்ணனை பார்த்து வரியா எங்களோட சண்டைக்குன்னு கூப்பிடுவான். சண்டைக்கு கூப்பிட்டாச்சுன்னா வேற வழி இல்லை, பலராமனும் கிருஷ்ணனும் சண்டைக்கு வருவார்கள். அப்படி சண்டைக்கு வரும்போது பிள்ளைகள் தானே, 12 வயசு 11 வயசு, அந்த பிள்ளைகளை போட்டு நசுக்கி விடுங்கள்னு சொல்லி வச்சிருந்தான். அந்த சானூரன் அந்த முஷ்டிகன் தன்னை காப்பாற்றுவார்கள், தன்னோடு இருப்பார்கள்னு நம்பினான். இப்போ கூட என்ன சொல்கிறோம்? வசுதேவ சுதம் தேவகி பரமானந்தம் கம்சச்சானூர மர்தனம். அந்த சானூரனையும் முஷ்டிகனையும் ஒன்றுமில்லாமல் செய்த பிள்ளை, அந்த பிள்ளையார் தெரியுமா? மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆஹா என்று ஆராய்ந்து அருள்வான். அட சிறுமிகளே, எனக்காக வந்திருக்கிறீர்களா? உங்களுக்கு நான் என்ன கொடுக்கணுமோ அதையெல்லாம் கொடுக்கிறேன். நீங்கள் என்ன கேட்டு வந்திருக்கிறீர்களோ, உங்களுக்கு என்ன வேணுமோ அதையெல்லாம் தருகிறேன்னு ஆராய்ந்து பார்த்து நமக்கு என்ன வேணுமோ அதையெல்லாம் கொடுக்கக்கூடியவன் அவனை பாடுகிறோம், அவனை பாடுவதற்காக புறப்பட்டிருக்கிறோம். பெண்ணே எழுந்து வா. ரொம்ப அழகான பாசுரம் இது. கீழ்வானம் வெள்ளென்று கிழக்கு வெளுத்தது சரி. இந்த கார்த்தால சூரியோதயத்திற்கு முன்னால அருணோதயம்னு ஒன்று நடக்கும், அதுக்கும் முன்னால தான் இந்த கிழக்கு வெளுப்பதுங்கிறது. நல்ல வெளிச்சம் வந்தப்புறம் இல்லை, இந்த கருக்கள் போகும்போது இருக்கக்கூடியது தான் கிழக்கு வெளுப்பது. அப்படி வெளியில் வந்து பார்த்தா தெரியும், கிழக்கு வானம் அப்படி லேசாக வெளுத்திருக்கும். அதுக்கப்புறம் அருணோதயம்னு ஒன்று நடக்கும். இந்த அருணன் என்பவன் சூரியனுடைய தேரோட்டின்னு கணக்கு. அவன் முன்னால் உக்காந்துருக்கான். அருணன்னு சொன்னாலே சிவப்பு, அருணம்னா சிவப்பு. சிந்தூர அருண விக்கிரகாம் அப்படின்னு அம்பாள் தோன்றினாள். எப்படி தோன்றினாள்? சிவப்பு வண்ணத்தில்னு சொல்கிற மாதிரி இல்லையா அவளுடைய தியான ஸ்லோகம். அருணம்னா சிவப்பு, அருணன்னா சிவப்பாக இருக்கக்கூடியவன். சூரியனுடைய தேர் வரும்போது முதல்ல எது கண்ணுக்கு தெரியும்னா சூரியன் இல்லை, முன்னால் உக்காந்துருக்கிற தேரோட்டி கண்ணுக்கு தெரியுமா? அதனால் சிவப்பாக இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு அருணோதயம். இது வேற ஒன்றும் இல்லை, சூரியன் தோன்றும் போது இந்த சூரியனுடைய கதிர்கள் அப்படியே வட்டமாக உருண்டையாக இருக்கிற இந்த குளோப் தானே, அந்த பக்கத்துலேருந்து வரக்கூடிய அந்த கதிர்கள் ஃபிசிக்ஸில் படிக்கிறோமா இல்லையா, ரிஃப்ராக்ஷன் அப்படின்னு அந்த ஒயிட் லைட் ரிஃப்ராக்ட் ஆகும்போது சிவப்பு கதிர்கள் முதல்ல வெளியில் தெரியும். அந்த சிவப்பு கதிர்களை பார்க்கும்போது தான் வானம் சிவப்பாக தோற்றம் தரும். அதற்குத்தான் அருணோதயம்னு பேர். ஆங்கிலத்தில் அதை ஆல்பன் க்ளோ அப்படிம்பார்கள். அந்த ஆல்பன் க்ளோ காலத்திற்கு நம்முடைய முன்னோர்கள் வைத்த பெயர் அருணோதயம். அருணன் வருகிறான், அதுக்கப்புறம் அந்தண்ட பக்கம் சூரியன் வருகிறான். இதெல்லாம் கொஞ்சம் அழகு சேர்த்த மாதிரி இருக்கேன்னா வேற ஒன்றும் இல்லை காரணம், ரொம்ப சாதாரணமாக சில விஷயங்களை சொன்னால் பிளாண்டாக இருக்கும், அது அவ்வளவா மனசில் நிற்காது. டெக்ஸ்ட் புக்கில் இருக்கிற மேட்டர் மாதிரி இருக்கும். அதை சொல்லும்போது கொஞ்சம் பொய்ட்டிக் சேர்த்து சொன்னால் ஈஸ்தட்டிக்காக இருக்கும், கேட்குறதுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். சுவாரஸ்யமாக கேட்கப்படுகிற விஷயங்கள் மனத்திற்குள்ளே இறங்கும், பதியும். இப்போ இதில் ஒரு சந்தேகம் வந்தது. இந்த பாசுரத்தை ரெண்டு பேர் உட்கார்ந்து அனுபவித்து கொண்டிருந்தார்கள். அப்போது அதில் ஒருத்தருக்கு சந்தேகம் வந்தது, இந்த ஆண்டாள் யாரு? பெரியாழ்வார் பெண் பிள்ளை இல்லையா? பெரியாழ்வார் அந்தண குடும்பத்தைச் சேர்ந்தவர், வடபெரும் கோயிலுடையான் திருக்கோயிலில் பூஜை பண்ணக்கூடிய உரிமை பெற்றவர். ஆனால் அது வேண்டாம்னு சொல்லிட்டு நந்தவனம் வச்சு நந்தவன கைங்கரியம் பண்ணுகிறார். அப்போ அந்தணராக இருக்கிற அவருக்கு என்னெல்லாம் தெரியும்? வேத அத்தியனம் பண்ணுறது தெரியும், அக்னி காரியம் பண்ணுறது தெரியும், அக்னிஹோத்திரம் பண்ண அவருக்கு தெரியும். இந்த எருமை மாட்டை பற்றியெல்லாம் எப்படி தெரியும் ஆண்டாளுக்கு? அதுவும் அவ சொல்கிற விஷயம் ரொம்ப துல்லியமான விஷயம். எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் அப்படின்னா என்ன? சிறுவீடுன்னா என்ன அர்த்தம்? சின்ன விடுதலைன்னு அர்த்தம். வீடுன்னு சொன்னால் விடுதலை, வீடு பேருன்னு சொல்கிறோமா இல்லையா? வீடுன்னா விடுதலை, மோக்ஷம். சாதாரணமாக நாம் மோக்ஷம்னு சொல்கிறது எதுக்காகனா, இந்த ஆன்மா இந்த தேகத்திற்குள் கட்டுப்பட்டு கிடக்கிறது. இந்த தேகம்தான் அதுக்கு பந்தி கிரகம், சிறைச்சாலை. இந்த சிறைச்சாலையிலேருந்து இந்த ஆன்மா வெளியில் போகிறதைத்தான் மோக்ஷம், முக்தி அப்படின்னு சொல்கிறோம். இப்போது விடுதலை அப்படின்னு சொல்லும்போது மாடுகளை பொறுத்த வரைக்கும் லௌகீக உலகத்தில் மேய்ச்சல் காட்டில் மாடுகளுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். என்னன்னா, கார்த்தால கொண்டு போய் ஒரு 9, 9:30 மணிக்கு அந்த மேய்ச்சல் காட்டில் விட்டாச்சுன்னு சொன்னால் சாயங்காலம் கோதூளிகா லக்னத்தில் திரும்பி வர வரைக்கும் அதுக்கு ஃப்ரீடம். அந்த மாடெல்லாம் என்ன நினச்சிக்கோன்னா, ஆஹா எனக்கு இன்றைக்கி சந்தோஷம், I am free today அப்படின்னு நினச்சிக்கும். நாம் சொல்கிறோமா இல்லையா, இன்றைக்கி எனக்கு ஃப்ரீடம். அந்த மாதிரி அந்த மாடெல்லாம் அன்னைக்கு ஃப்ரீடம்னு சொல்லி கார்த்தால போச்சுன்னா சாயந்தரம் வரைக்கும் ஃப்ரீடம். இப்போ இது பெரிய விடுதலை, நாள் முழுக்க கிடைக்க போகிற விடுதலை. அப்போ சின்ன விடுதலைனா என்ன? கார்த்தால விடிகாலை பொழுதுல முதல்ல பசுமாட்டை அழைத்து கொண்டு வரமாட்டார்கள். பசுமாடு எப்போ வெளியில் வரும்னா கொஞ்சம் வெளிச்சம் அதிகமாக வந்ததுக்கப்புறம்தான். இந்த கருக்கல் நேரத்தில் குளிர் இருக்கும். குளிருங்கிறத விட நல்ல குளிர்லாம் இல்லை, நடுக்கிற குளிர்லாம் இல்லை, ஒரு மென்மையான சிலுசிலுப்பு இருக்கும். அந்த சிலுசிலுப்பை கூட பசுமாடு தாங்காது. அதை தாங்கக்கூடிய வல்லமை நமக்கு தெரியும். எது தோல் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற தோல், தடிமனாக இருக்கிற தோல் எதுக்கு இருக்கோ அதுக்குத்தான் அந்த சிலுசிலுப்பை தாங்க முடியும். எருமை மாடு தாங்கும். கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னால் வீடுகளுக்கு பால் கறக்க வரக்கூடியவர்கள் என்ன செய்வார்கள்னு பார்த்தாலே தெரியும். கருக்கல்ல வரும்போது எருமை மாடு தான் வரும். இன்னும் கொஞ்சம் அந்த சிலுசிலுப்பு போனால் தான் பசுமாடு வெளியில் வரும். முதல்ல எருமை மாட்டை அழைத்து கொண்டு வரக்கூடியவர்கள் என்ன பண்ணுவார்கள்னா, அது எருமை மாடாக இருந்தாலும் சரி பசுமாடாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு சின்ன டெக்னிக் உண்டு. இந்த புல் இருக்கும் அங்கங்கே, அந்த புல்லில் பனித்துளி இருக்கும், அதுக்கு பசும்புல்னு பேர். அந்த மாதிரி புல்லுக்கே பசும்புல்னு பேர். அந்த பசும்புல்லை மேய விடுவார்கள். பசும்புல்லை மேய்ந்தால் பால் நன்றாக கறக்கும். அதனால் என்ன பண்ணுவார்கள்னா, அந்த மாட்டை அப்படி அந்த புல்லுக்கு பக்கத்தில் விடுவார்கள். இந்த மாடு நினச்சிக்குமா, இந்த எரும மாடு நமக்கு ஒரு விடுதலை கிடச்சிருக்கு, இது சின்ன விடுதலை, ஃபார் அ ஷார்ட் டியூரேஷன் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த விடுதலையை அனுபவிப்போம்னு சொல்லி அந்த எருமை மாடுகள் எல்லாம் அந்த சின்ன விடுதலைக்கு போகின்றன. எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான். உனக்கு தெரியலையாமா, பார்க்க முடியலையாமா, இந்த எருமை மாடுகள்லாம் சின்ன சின்ன விடுதலைக்கு அங்கங்கே அப்படி ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தா அங்கங்கே நிற்கிறதே, உனக்கு அதெல்லாம் தெரியலையா? நீ உள்ளே உறங்குகிறாயே, கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான். அவர்களையும் நிறுத்தி நாங்கள் வந்து இங்கே நின்று மாவாய் பிளந்தவனை தேவாதி தேவனை பாடுகிறோமே, உனக்கு தெரியலையா, எழுந்துவான்னார்கள். இப்போ இந்த பாசுரத்தை அனுபவித்தார்களா இல்லையா? அதில் ஒருத்தருக்கு என்ன சந்தேகம் வந்தது தெரியுமா? பெரியாழ்வார் பெற்ற பிள்ளைக்கு, இந்த பெண் பிள்ளைக்கு அக்னிஹோத்திர காரியம் தெரியலாம், கோவில் விஷயம் தெரியலாம், இவளுக்கு எப்படி ஆயர்பாடியில் எந்த மாட்டை எப்போ ஓட்டி கொண்டு வருவார்கள்னு எப்படி இவளுக்கு அந்த விஷயமெல்லாம் தெரிகிறது அப்படின்னு சந்தேகம் வந்தது. அந்த ஆச்சாரியர் பதில் சொன்னார். ஆண்டாள் கொஞ்சம் அப்படி நினச்சி பார்த்தாளாம்.
நீ நினைக்கிற மாதிரியே ஆண்டாளும் நினச்சி பார்த்தான்னார் அந்த சிஷ்யர்கிட்ட. அவன் நினச்சி பார்த்தா, இந்த கண்ணன் ஒரு வேளை நம்ம வேண்டாம்னு சொல்லிட்டா கண்ணன் என்ன நினைப்பான், அம்மா இது ஆயர்பாடி, உன்னை கல்யாணம் பண்ணி ஆயர்பாடி கழிச்சுன்னு வந்தா ஆயர்பாடி விஷயம்லாம் உனக்கு தெரியாது. நீ இங்கே வந்து அக்னிஹோத்திரம்னு சொன்னேன்னா இங்கே யாருக்கும் அக்னிஹோத்திரம்லாம் தெரியாது. இங்கே மாட்டைத்தான் பராமரிக்கணும், மாட்டை பார்த்துக்கணும், மாட்டுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கொடுக்கணும். நீ அதை விட்டுவிட்டு கோவிலில் இப்படி பண்ணுவோம், வேத அத்தியனம் இப்படி பண்ணுவோம்னு சொன்னால் இதெல்லாம் சரிப்பட்டு வராது. அதனால் இந்த பொண்ணு நமக்கு வேண்டாம், இவ ஆயர்பாடிக்கு சரிப்பட மாட்டான்னு இந்த பொண்ணை நிராகரிச்சுட்டா என்ன பண்ணுறதுன்னு ஆண்டாள் நினச்சாளாம். இப்போ இன்டைரக்டாக என்ன மெசேஜ் கொடுக்குறா, கிருஷ்ணா எனக்கு ஆயர்பாடி விஷயம்லாம் தெரியும், நான் உன் வீட்டுக்கு வந்தேன்னு வச்சுக்கோ, கல்யாணம் பண்ணி ஆயர்பாடிக்கு தக்க மருமகளாக நான் இருப்பேன், அதனால் எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியும், தெரியாதுன்னு நினச்சிக்காத, உங்கள் ஊர் ரகசியம்லாம் எனக்கு தெரியும். பெரியாழ்வார் பாடும்போது ஆண்டாளை பற்றி சொன்னார். ஒரு மாமகள் தன்னை உடையேன் திருமாமகள் போல் வளர்த்தேன். எனக்கு ஒரு பொண்ணு, அந்த ஒரு பொண்ணை மகாலட்சுமியை வளர்க்குற மாதிரி வளர்த்தேன், செங்கண்மால் தான் கொண்டு போனான். என் பொண்ணை என்கிட்டேந்து அவன் கொண்டு போயிட்டான். அவன் கொண்டு போனது பெருசில்லை, அந்த யசோதை நங்கை மணாட்டுப்புறம் செய்யும் கொலோனர். அவன் அழைச்சின்னு போயிட்டான், கண்ணன் வந்து அவளை அழைச்சின்னு போயிட்டான் என் பொண்ணை, அது பரவாயில்ல. ஆனால் போன இடத்துல அந்த மாமியார் இருக்காளே, அவ என்னோட பொண்ணை நல்ல மருமகளாக பார்த்து கொள்வாளா, சொல்லி கொடுக்க வேண்டியதையெல்லாம் சொல்லி கொடுத்து அவளை மருமகளாக பார்த்து கொள்வாளா, மனாட்டுப்புறம் செய்யும் கொலோன்னு கேட்டாரே. இப்போ ஆண்டாள் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறா கண்ணனுக்கு, I am equally eligible, நீ கவலைப்படாத, எனக்கு எல்லா குவாலிஃபிகேஷனும் இருக்குது. ஆயர்பாடியில் எப்போ எந்த மாட்டை அழுத்து விடுவார்கள், எந்த மாட்டுக்கு எவ்வளவு புல்லு கொடுக்கணும், எவ்வளவு வைக்கோல் கொடுக்கணும், அத்தனை விஷயமும் எனக்கு தெரியும் Krishna, I will make a good wife to you அப்படின்னு சொல்கிறாளாம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்தோம். இந்த பாசுரம் ஸ்வாபதேச முறையில் நம்மாழ்வாரை அழைக்கக்கூடிய பாசுரம்னு கணக்கு. நம்மாழ்வார்தான் கலியுகத்திற்கு கலி இருட்டை விரட்டுவதற்கு வெளிச்சமாக உதயமாக தோன்றியவர்.
கீழ்வானம் வெள்ளென்று கிழக்கு வெளுக்கிறதுன்னு சொன்னால் அந்த கலியினுடைய இருட்டு, கலியுகத்தினுடைய தொடக்கத்தில் தோன்றியவர்னு கணக்கு குரு பரம்பரைப்படி. அப்போ அந்த கலியுகத்தில் நமக்கெல்லாம் வெளிச்சமாக, நமக்கெல்லாம் இருட்டாக இருக்கக்கூடிய காலத்தில் ஒரு விடியலை காட்டக்கூடியவர் நம்மாழ்வார். கீழ்வானம் வெள்ளென்று. கோது கலமுடைய பாவாய். நம்மாழ்வாரை பார்த்தா பகவானுக்கு சந்தோஷம், பகவானை பார்த்தா நம்மாழ்வாருக்கு சந்தோஷம். நம்மாழ்வாருங்கிற பேர் அவருக்கு எப்படி வந்தது? அவருடைய இயற்பெயர் மாறன்கிறது தான். அந்த குழந்தை பிறந்த உடனே அழலை, பால் சாப்பிடலை, இயற்கையாக குழந்தைகள் என்ன செய்யுமோ அது எதையுமே அவர் பண்ணலை. இயற்கைக்கு மாறாக இருந்தவர் மாறன். அவருக்கு ஷடகோபன்னு பேர். கோவிலுக்கு போனால் கோவிலில் ஷடாரி சார்த்துவார்கள். ஷடாரிங்கிறதே அவர் பேர்லேருந்து வந்தது தான் ஷடகோபன். சாதாரணமாக ஒரு மனுஷ குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை அழணும்னு எதிர்பார்ப்பார்கள். குழந்தை அழலைன்னா உடனே அந்த குழந்தையை அழுவதற்கு தூண்டுவதற்கு பல விஷயங்களை செய்வார்கள். நீங்கள் அந்த காலத்தில் பார்த்தா வீட்டில் பெரிய மூதாட்டிகள் இருந்து அந்த குழந்தையை கிள்ளி விடுவார்கள், இல்லை தட்டுவார்கள் முதுகில் போட்டு. இந்த குழந்தை அழணும். ஏன் அழணும்? இந்த குழந்தை அழுவது it is a scientific mechanism. அது அழ ஆரம்பித்தோன்னு அப்படி மூச்சை இழுக்கும். அது வரைக்கும் அதோட லங் வேலை செய்யாது. தாயின் கருவுக்குள்ளே இருக்கும்போது அந்த குழந்தையோட லங்ஸ் எல்லாம் வேலை செய்யாது. லங்ஸ் எல்லாம் அப்படி சுருங்கி போயிருக்கும், காற்றே உள்ளே போகாது. இந்த குழந்தை அழ ஆரம்பித்தோன்னு அப்படி ஆன்னு மூச்சு எடுத்து அழும்போது காற்று உள்ளே போகும். அப்போத்தான் லங்ஸ் எல்லாம் விரியும். அது ஒரு நேச்சுரல் மெக்கானிசம். அதுக்காகத்தான் குழந்தை அழணும் அப்படின்னு எதிர்பார்ப்பார்கள். இந்த குழந்தை அழவே இல்லை. அழலை மாத்திரமில்லை, அது பாட்டுக்கு கிடந்தது, மூச்சும் எடுக்கலை, ஆனால் அப்படியே கிடந்தது, பால் அருந்தவில்லை. பார்த்தார்கள் அப்பாவும் அம்மாவும், எவ்வளோ நாளைக்கு இந்த குழந்தையை அப்படியே வச்சுட்டு இருக்கிறது? எந்த தெய்வத்தை வணங்கி இந்த குழந்தை பிறந்ததோ அந்த கோவிலுக்கே வந்தார்கள். அப்படியே போட்டார்கள். அப்பா ஓம் பொறுப்பு, உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம், ஓம் பொறுப்பு. இந்த குழந்தை ஒன்றுமே நார்மலாக பண்ணலை, இந்த குழந்தையை என்ன செய்வது என்றும் எங்களுக்கு புரியவில்லைன்னு கொண்டு வந்து அங்கே போட்டார்கள். இந்த குழந்தை என்ன பண்ணித்து, அது வரைக்கும் ஒன்றுமே இல்லாமல் கிடந்த குழந்தை. அவருக்கு பேரே என்ன? ஷடகோபன். இந்த ஷடகோபன்னா என்ன அர்த்தம்? இந்த குழந்தை மூச்சு எடுக்கிறதா இல்லையா, முதல்ல அழுது மூச்சு எடுக்கிறதே, அந்த காற்று உள்ளே போகிறதா இல்லையா, அதுக்கு ஜட்டம்னு பேர்.
ஏன்னா அது வரைக்கும் அந்த ஆன்மா தூயதாக இருக்கிறது. தாயின் கருவறையில் இருக்கிற அந்த ஆன்மாவுக்கு எந்த விகல்பமும் இல்லை, எந்த கல்மிஷமும் தெரியாது. இந்த பூமியில் பிறந்து அந்த காற்றை அப்படி உள்ளே இழுத்த உடனேயே லௌகீகம் வந்து ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் பார்க்குற எல்லாம் எது மினுமினுப்பாக இருக்கோ எது பளபளான்னு இருக்கோ அதுதான் வாழ்க்கை அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிருவோம். அந்த ஜட்டம்ங்கிற காற்று உள்ளே போகக்கூடாது, இந்த ஜட்டம் எனக்கு வேண்டாம், இந்த லௌகீகம் எனக்கு வேண்டாம்னு அப்படி தள்ளி நிறுத்திடுதான் அந்த குழந்தை. எனக்கு இந்த ஜட்டம் வேண்டாம், அந்த ஜடத்தின் மீது கோபப்பட்டவர். ஜட்டம்ங்கிறது தமிழில் ஷடம்னு ஆகும், ஷடகோபர். அந்த ஷடகோபர் யாருன்னு கேட்டால் பகவானுடைய காலடியில் எப்போதும் இருப்பவர். அதனால தான் கோவிலில் போய் ஷடாரின்னு சொல்கிறோமே, ஷடாரியில் பார்த்தா பகவானுடைய திருவடி இருக்கும் அங்கே. அதை ஏன் ஷடாரின்னு சொல்லுகிறார்கள்னா, பகவான் தன்னுடைய திருவடியில் எப்போதும் இந்த நம்மாழ்வாரோடு சேர்ந்திருக்கிறாரே, அந்த நம்மாழ்வார் பேர் தான் ஷடகோபன் பேர் தான் அந்த ஷடாரி. இப்போ இவருக்கு எப்போ நம்மாழ்வார்னு பேர் வந்ததுன்னா, ஸ்ரீரங்கத்தில் பிரபந்தங்களை எல்லாம் திருவாய்மொழி பாசுரங்களை எல்லாம் அத்தியனம் பண்ணணுங்கிறதுக்காக அவரை அழைத்து கொண்டு வர வேண்டும்னு சொல்லி நம்மாழ்வாரை அங்கே இருந்து அர்ச்சாவதார ரூபத்தில் சிலா ரூபத்தில் எழுந்தருள பண்ணினார்கள். அப்போ பெருமாள் கேட்டாராம், நம் ஆழ்வாரோ அப்படின்னாராம். நம்முடைய ஆழ்வாரோன்னு பெருமாளே கேட்டார்னா அப்போ பெருமாளுக்கு இவரை பார்த்தா எவ்வளவு சந்தோஷம். இவருக்கு பெருமாளை பார்த்தால் சந்தோஷம், பெருமாளுக்கு இவரை பார்த்தால் சந்தோஷம். கோது கலமுடைய பாவாய். கிருஷ்ணாவதாரத்தில் நிரம்ப ஈடுபட்டவர். அதனால தான் கிருஷ்ணாவதாரத்தை பற்றி பாடுறோம். மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால். கிருஷ்ணாவதாரத்தை பலவிதமாக அனுபவிச்சவர் நம்மாழ்வார். உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் எங்கள் கண்ணன். உண்ணும் சோறு புரிஞ்சுக்கலாம். சாப்பாடு இல்லைன்னா எல்லாருக்கும் என்னை மாத்திரம் இப்படி வச்சுட்டியே, எனக்கு மாத்திரம் இப்படி பசியை கொடுத்துட்டியே பகவானே அப்படின்னு பகவான்கிட்ட கேட்போம். குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைன்னா கூட பகவானை கேட்போம். ஆனால் அடிப்படை தேவைகள்லாம் பூர்த்தியாகி பேசிக் அம்யூனிட்டிஸ்லாம் கிடைச்சதுக்கப்புறம் அப்படி விசிராந்தியாக உட்காந்து வெத்தலை போடுறச்சே பகவான் நினப்பா வரும்.
வெத்தலை போடுறதுங்கிறது அடிப்படை டிமாண்ட் இருக்கும்போது இல்லை, சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னா வெத்தலை யாரும் போட மாட்டார்கள். ஆனால் சாப்பிட்டு முடித்து நல்ல விசிராந்தியாக உட்காந்துருக்கும் போது எந்த கவலையும் இல்லைன்னா தான் வெத்தலை போட்டுட்டு அப்படி சாஞ்சு சுகமாக ஊஞ்சல் ஆடலாம், இல்லை ஈசிச்சாரில் சாயலாம். அந்த சமயத்தில் பகவான் நினப்பா வரும். கவலை இருந்தால் தானே அவர் நினப்பே வரும், இல்லைன்னா அவர் நினப்பு வருமா? ஆனால் நம்மாழ்வார் சொல்கிறார், தின்னும் வெற்றிலை அந்த நேரத்தில் கூட கண்ணனை மறக்காதவர் அந்த நம்மாழ்வார். அவரை ஆசிரயிக்கக்கூடிய பாசுரம்னு கணக்கு. அவரவர்கள் அவரவர்கள் ஆச்சாரியரை வணங்கும் போது இந்த பாசுரத்தை பாடி முடித்த பின்னர் அஸ்மத் சர்வகுருப்யோ நமகன்னு நமஸ்காரம் பண்ணுவது வழக்கம். புள்ளும் சிலம்பினகான் அப்படிங்கிற அந்த பாசுரம் அஸ்மத் குருப்யோ நமக. அதுக்கு அடுத்தது அவருடைய குரு, நம் குருவினுடைய குரு அப்படின்னு சொன்னால் அஸ்மத் பரமகுருப்யோ நமக. அந்த குரு பீடத்திலிருந்திருக்கக்கூடிய எல்லா குருமார்களையும் வணங்குகிறேங்கிறது தான் சர்வகுருப்யோ நமக. இதற்கு அடுத்ததாக இருக்கிற மேல் பாசுரம் அதுவும் துயிலடை பாசுரம்தான்.